Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னா வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. If the additive inverse of A plus B is A plus B, then what is the additive inverse of A? A கூட்டல் B இன் கூட்டல் எதிர்மறை A கூட்டல் B எனில் A இன் கூட்டல் எதிர்மறை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த additive inverse கூட்டல் எதிர்மறை அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒன்னு இருக்குதுன்னா அதோட கூட்டல் எதிர்மறை மைனஸ் ஒன். ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரோ வரணும். அதான் additive inverse அப்படிங்கிறது. இப்போ ஏ இருக்கு அப்படின்னா அதையும் இன்னொரு இதையும் ஏ இன்னொரு நம்பரையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஜீரோ வரணும்னா மைனஸ் ஏ நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜீரோ வரும். ஸோ இதோட additive inverse வந்து மைனஸ் ஏ. இதான் வந்து additive inverse அப்படிங்கிறது. இப்போ பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்குங்க அப்படின்னா a plus b இதோட additive inverse, அதாவது a plus பியும் a plus b கூட்டணும் அப்படின்னா ஜீரோ வரணும். அதானே நம்ம கான்செப்ட் படி. இதோட additive inverse a plus பின்னு கொடுத்துருக்காங்க. So A plus B A plus B கூட்டணும் அப்படின்னா ஜீரோ வரணும். இங்க டூ ஏ பிளஸ் பி அப்படின்னு வருது. நம்ம ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா இப்போ இந்த ஜீரோ எந்த சைடு போச்சுன்னா ஜீரோ தான் வரும். ஸோ a plus b அப்படிங்கிறது ஜீரோ. இப்போ பாருங்க, இந்த ஏவோட additive inverse எதா இருந்துச்சு அப்படின்னா ஜீரோவா ஜீரோ வரும். நம்ம என்ன சொன்னோம், ஒரு இதோட additive inverse ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜீரோ வரும். ஸோ இதோட additive inverse என்னது? பி தான் இதோட additive inverse. So answer பார்த்தீங்கன்னா பி. அவ்வளோதான்.